நெல்லை மாநகராட்சி பாளையங்கோட்டை மண்டலத்திற்கு உட்பட்ட ஐந்தாவது வார்டு கக்கன் நகரில் தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மு அப்துல் வகாப் கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் நெல்லை மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு, பாளையங்கோட்டை மண்டல தலைவர் பிரான்சிஸ், திமுக கிழக்கு மாநகர செயலாளர் தினேஷ், ஐந்தாவது மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதன் மற்றும் ஊர் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அங்குள்ள ரேஷன் கடை கட்டிடத்தை எம்எல்ஏ பார்வையிட்டார்.
ஆமாப்பா, கொஞ்சம் போட சொல்லுங்க. உடனே திரும்புதாப்புல மாவட்டத்தை. ஏ, கொஞ்சம் போட சொல்லுங்க சர்வால்.
அண்ணா ஒன்று போடுங்க, கொஞ்சம் போடுங்க.
மாவட்டம் மா கொஞ்சம் போடுங்க.
மாவட்டம் கொஞ்சம் போடுங்க. அப்படியே நில்லுங்க அண்ணா, போட்டோ எடுக்குது.